ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு இலவச பாடப்புத்தகம் சுதா மோகன்லால் வழங்கினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் இலவச பாட புத்தகங்களை ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் வழங்கினார். கோடை விடுமுறைக்கு பிறகு இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டது. மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியுடன் பள்ளிக்கு வந்திருந்தனர். ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு இலவச பாடப்புத்தகம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தலைமை தாங்கி மாணவ மாணவிகளுக்கு இலவச பாட புத்தகங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சியில் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடை, பாடப்புத்தகம், காலை மதிய உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நன்கு படிக்க வேண்டும், கல்வி ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்று அவர் கூறினார். ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை நாகம்மாள், ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், முன்னாள் கவுன்சிலர் மோகன்லால், பெற்றோர் ஆசிரியர் கழகம் தலைவர் கந்தசாமி, உதவி தலைமை ஆசிரியர்கள் செந்தாமரை செல்வி, விக்டர் சாமுவேல், வேலம்மாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பட்டதாரி ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி வரவேற்றார். ஆசிரியர் அந்தோணி முத்து நன்றி கூறினார். மாணவ மாணவிகளுக்கு பாட புத்தகங்கள் வழங்கப்பட்டது.